எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை பிலிப்பியர் ரெண்டு ஏழு. தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். ஆண்டவர் தம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லி யோவான் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிறார். உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய பாவத்தையும் இயேசு கிறிஸ்து மாத்திரமே சுமந்தார். இங்கே வேதம் சொல்லுகிறது, தம்மை தாமே வெறுமையாக்கி. நம் தேவன் அவர் சர்வ வல்லமையுள்ளவர், அவர் நிறைவுள்ளவர், யாவற்றையும் சிருஷ்டித்திருக்கிறார். இப்போ இங்க தான் நேசித்த மனிதர்களுக்காக தம்மையே வெறுமையாக மாற்றுகிறார். எல்லாவற்றையும் இழந்து எல்லாவற்றையும் வெறுமையாக்கி பாருங்க, அடிமையின் ரூபம் எடுக்கிறார். இப்ப வேதத்துல அடிமையை போல அவர் மாறுகிறார். உங்களையும் என்னையும் நேசித்தபடினாலே அவர் அடிமையின் ரூபம் எடுக்கிறாராம். இயேசுதான் தேவன், வார்த்தையாகிய தேவன், அவர் அடிமையின் ரூபம் எடுக்கிறார். எதற்காக? உங்களையும் என்னையும் மீட்கும்படியாக. அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். தேவனுடைய சாயல்ல தான் நாம் சிருஷ்டிக்கப்பட்டோம், தேவனுடைய ரூபத்தின்படிதான் நாம் உண்டாக்கப்பட்டோம். இங்கே மனுஷர் சாயலானார்னு இருக்கும். மனுஷர் சாயலானார் அப்படின்னா மாம்சத்திலே இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார், மாம்சத்திலே வந்தார். பாருங்க, நம்மை வெறுமையாக்கினார், தாழ்த்தினார், அடிமையின் ரூபம் எடுத்தார். இப்படிப்பட்ட தேவன் நம் தேவன் எந்த அளவுக்கு மனிதனை நேசித்தபடினால அவர் மனிதனுக்காக இவ்வளோ பெரிய தியாகத்தை அவர் செய்தார். அவர் தம்மை தாழ்த்தினபடினாலே தேவன் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தளினார். அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் நமக்கு கொடுக்கப்படவில்லை. இயேசு என்கிற நாமத்தை தேவன் உயர்த்தினார். அவர் நாமத்தின் மூலம்தான் இன்றைக்கு பிதாவாகிய தேவனிடத்தில் நாம் சேருகிறோம். அவருடைய நாமத்தின் மூலம்தான் நம்முடைய விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறோம். அதை பிதாவாகிய தேவன் கேட்டு நமக்கு பதில் கொடுக்கிறார். இந்த நாளிலும் இயேசுவை போல நாம மாறுவோம், அவரை போல நம்மை தாழ்த்துவோம், அவரை போல நாமும் மனதுருக்கம் உடையவர்களாக இருப்போம். இயேசுவை போல நாம் இந்த நாளில இருப்போம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்மை உயர்த்துவார். நாமும் நம்மை தாழ்த்தும் போது எவன் தன்னை தாழ்த்துகிறானோ அவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்மை இந்த நாளிலே தாழ்த்துவோம், தேவன் நம்மை உயர்த்துவார். ஜெபிப்போம். பரிசுத்தம் நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆண்டவரே, தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலாக மாறினீங்க. எங்களை நேசித்தபடினாலே உம்மை நீர் தாழ்த்தினீர். தேவன் எல்லா நாமத்திற்கு மேல நாமத்தை அப்பா உமக்கு கொடுத்து ஆண்டவரே பிதாவின் வலது புரசத்துல போய் உட்கார்ந்தீர். உம்மை நீர் முழுவதுமாக தாழ்த்தினபடினாலே ஆண்டவரே நீர் அதிலே உயர்த்தப்பட்டீர். ஆண்டவர், இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் ஆண்டவரே தங்களை தாழ்த்தி ஆண்டவரே அப்பா தகப்பனே அப்பா வெறுமையாக்கி உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் போது நீர் அப்பா உயர்த்துகிற தேவனா இருக்கிறீங்கப்பா. இந்த நாள்ல பிள்ளைகளை ஒவ்வொருவரும் நீர் ஆசீர்வதிப்பீராக, உயர்த்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களை தாழ்த்துங்கள், தேவன் உங்களை உயர்த்துவார். God bless you. God.